கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் நூற்றி முப்பத்தி எட்டு வசனம் ஏழு. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்கள் வருகிறது. சிலருக்கு துன்பமே வாழ்க்கையாக இருக்கிறது. வாழ்க்கையில் துன்பங்கள் சூழும் பொழுது நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நம்மளை உருவாக்கின ஆண்டவர் நம் நிலையை அறிந்திருக்கிறார். தேவனை விசுவாசித்து நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது அவர் விடுதலை தருவார். துன்பங்களை நன்மையாக மாற்றுவார். நம்பிக்கையின் தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து நடத்துவார். துன்ப நாட்களை மேற்கொள்ள அவர் பலன் தருவார். துன்பத்தின் மத்தியில் நடந்தாலும், கண்ணீரின் மத்தியில் நடந்தாலும், மரண இருளின் பள்ளத்தாக்கில் என்னோடிருப்பவரே, மரண இருளின் பள்ளத்தாக்கில் என்னோடிருப்பவரே. ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.